விநாயகர் எந்த மன்னருக்கு மகனாக பிறந்தார்? தசரத மன்னரும் ஸ்ரீராமர் மகனாக அவதரித்ததும், வள்ளலான மகாராஜாவுக்கு அண்ணாமலையார் மகனாக அவதரித்ததும் எல்லோரும் தெரிந்த நிலையில், விநாயகர் எந்த மன்னருக்கு மகனாக எங்கே பிறந்தார் என்பது குறித்து இன்றைய வைகாசி மாதம் சங்கடகர சதுர்த்தி தினத்தில் தெரிந்து கொள்வோம். சர்வ மங்களத்தை கோடி கோடியாக தந்தருளுகின்ற காமாட்சி அன்னை வீற்றிருக்கும் காஞ்சிபுரத்தில் தான் விநாயகப் பெருமான் ஆகாசராஜனுக்கு மகனாக பிறந்தார். அத்தகைய மகத்துவமிக்க காமாட்சி ஆகாசராஜன் என்ற மன்னன் தினந்தோறும் வணங்கி வந்தான். ஆனால் அவனுடைய நீண்ட வருடங்களாக குழந்தை இல்லை. அதனால் குழந்தை வரம் வேண்டி காமாட்சி மனமுருகி வேண்டினான். மன்னனின் பக்திக்கு மகிழ்ந்த காமாட்சி தனது மகன் கணபதியை ஆகாசராஜனுக்கு மகனாக கொடுத்தாள். கணபதியும் மன்னரின் குடும்பத்தில் துண்டிரர் என்ற பெயருடன் அவதரித்தார். ஆகாசராஜனுக்கு பிறகு துண்டிரரே ஆட்சியையும் செய்தார். துண்டிரர் ஆட்சி செய்த காரணத்தினால் தான் காஞ்சி பகுதி தொண்டை மண்டலம் என்று அழைக்கப்பட்டது. துண்டிர மகாராஜா காமாட்சி அம்மனை வணங்கியபடி காமாட்சி சன்னதிக்கு எதிரே உள்ளார். இவரை வணங்கி செல்லும் பொழுது மௌனமாக செல்ல வேண்டும். அவ்வாறு இல்லாமல் பேசிக்கொண்டே சென்றால் காமாட்சி அம்மனை தரிசித்த பலனை இழப்பதுடன் துண்டிர மகாராஜாவின் சாபத்திற்கும் ஆளாக நேரிடும்.